ஊரணி, குளம், குட்டை எல்லா தண்ணியும் எடுத்துங்க, ஒரு வாளியில வச்சுங்க. மண்ணில் கிடக்கிற தண்ணியை ஒரு வாளியில வச்சுக்கோங்க. இந்த தண்ணியை உடைச்சு ஊத்தி ஒரு வாளியில வச்சுக்கோங்க. ரெண்டு உயிரோட மீன் பிடிங்கள். உயிருள்ள மீனை ரெண்டு கொண்டு வந்து ரெண்டு வாளியில தண்ணி வச்சிருக்கீங்களா? ஒன்னு மண்ணுல இருந்து எடுத்த தண்ணி, ஒன்னு அந்த தண்ணியே சுத்திகரிக்கப்பட்ட தண்ணி.
தண்ணி.
இந்த ரெண்டு தண்ணியிலையும் உயிரோட மீன் பிடிச்சு போடுங்க. எந்த தண்ணியில மீன் உயிரோட வாழுதோ அதுதான் நம்ம உடம்புக்கு நல்லது. அப்ப எதுல ஒரு சத்து இருக்கு? நீங்க எப்போதுமே நம்ம புள்ள ஊட்டியெல்லாம் பிறந்த உடனே மண்ணுல விளையாடுவாங்க, பாத்திருக்கீங்களா?
ஆமா ஆமா.
மழையில நனைஞ்சேன், சேர பூசி விளையாண்டேன், அது வரைக்கும் நோய் இல்லாம இருந்துச்சு. டேய், நாகரிகம் இல்லாம தெரியலடா, ஏன்டா இப்படின்னு நம்ம தடுத்தோம்.
அடுத்த ஓ,
அங்கதான் சிக்கல் வந்தது. விளம்பரம் போட்டானே, பவித்ரா சோப்பு வாங்கிட்டு வாம்மா சொன்னானா சிக்கல்.
சோப்பு ஆயிட்டு அம்மா
அங்க என்ன சேர்த்தோம்னா வேப்பிலையை சேர்த்தோம்னா, வேப்பிலை தான் வீடு வீடுக்கு இருக்கே, பயன்படுத்தினோமா நம்ம?
இருக்கே.
எவ்வளவு பெரிய சிக்கலுக்கு ஆளான நாகரிக கோமாளிகளாகி போட்டோம். அந்த காலத்துல மாமிசத்தை சுட்டு சாப்பிட்டாங்களாம் நம்ம முன்னோர்கள்.
ஆ
மாமிசத்தை சுட்டு சாப்பிட்டோன்னா வெள்ளைக்காரன் வந்து என்னடா நாகரிகம் இல்லாம சுட்டு சாப்பிடுறீங்க, சச்சா சமைச்சு சாப்பிடுங்க, அதுல பல சுவை சேர்த்து சுவையாக்கி சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு ஆரம்பிச்சதாக சொல்லப்படுது.
ஆமா, grilled chicken,
ஆனா இன்னைக்கு எங்க வந்து நிக்கிறான்? மீண்டும் மாமிசத்தை சுட்டு சாப்பிடுறோம். சாப்பிடுறீங்களா இல்லையா?
tandoori chicken, grilled chicken.
Chicken சுத்துதே, நெருப்புக்குள்ள சுத்துது மாமிசம், சுத்துதா இல்லையா? அப்ப சுட்டு தானே சாப்பிடுறீங்க.
ஆமா,
அப்ப நாகரிக கோமாளிகள் ஆகி அத்தனை இழந்ததுனாலே நோய்வாய்ப்பட்டு சாகுறோம். எங்க போய் சொல்றது? அப்படி நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் மறந்த மரபணு மாற்றப்பட்ட இந்த தண்ணி முழங்கால் வலி, சிறுநீரகம் கெடுது, கல்லடப்பு வருது, அத்தனைக்கும் தண்ணி ஒரு காரணம். தண்ணி மட்டும் காரணம் இல்ல, தண்ணியும் ஒரு காரணம்.
இந்த தண்ணி எடுத்து உள்ள வைங்கப்பா முதல்ல.
அதை எங்க யாரு கேட்கறியா? ஊர் ஊருக்கு குடத்துல தண்ணி வச்சாங்க, ஒரு சொம்பு வச்சாங்க, அதைத்தான் குடிச்சா அதைத்தான் முகம் கழுவுனோம்.
ஆமா, நல்லா இருந்துச்சு.
எப்படி மாறிட்டோம் பத்தியலா? எங்க போய் சொல்றது? நீங்க அதை விட எல்லார் வீட்லயும் விதை நெல் பற்ற கட்டி வச்சிருந்தோம் 25-30 வருஷத்துக்கு முன்னால. பாரம்பரியமான விதை நெல் வீட்டுல இருந்துச்சு. இன்னைக்கு ஏன் இல்ல? நம்ம கிட்ட இருந்த விதை நெல் இப்ப யாருகிட்ட இருக்கு? நம்ம கிட்ட இருந்த விதை நெல் இன்னொருத்தன்ட்ட ஏன் போச்சு அப்படிங்கிற சிந்தனை யாருக்காவது இருக்கா? சரி, ஒருவேளை வருஷத்துக்கு ஒரு முறை யூனியன்ல விதை நெல் வாங்குறீங்களே, வாங்குற விதை நெல்லுக்கு அவன் விலை நிர்ணயம் பண்றேன், அதே நெல்லுக்கு அவன் தான் உரம் வைக்கிறான், அந்த உரத்துக்கு அவன் விலை நிர்ணயம் பண்றான். இன்னும் பாருங்க, உழுகிற நிலத்துக்கு வரி வாய்தா உண்டு, உரத்துக்கு விலை உண்டு, களைக்கொல்லிக்கு விலை உண்டு, பூச்சி மருந்துக்கு விலை உண்டு, களை எடுக்க விலை உண்டு, அத்தனைக்கு விலை நிர்ணயம் பண்ற இந்த உலகம், இந்த சமூகம் ஏன் விவசாயி விளைய வைக்கிற நெல்லுக்கு விலை சொல்ல முடியல? முடியல இல்ல. எங்க போய் சொல்றது? யாரு காரணம்? எங்க இருக்கு சிக்கல்? நம்ம கிட்ட இருந்த விதை நெல்லு மேன் சாண்டல் நிறுவனத்துக்கிட்ட ஏன் போச்சு? ஏன் இன்னைக்கு யூனியன் வழியா வருது? இன்னைக்கும் பாருங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை அவன் விளை வைக்கிறான். உலகத்துக்கே சோறு போட்ட ஞாத்தாளுங்க அப்பனும் ஜாகிறேன் காலம் பூரா. அதை தடுக்க ஒரு வழி இல்லை. காலம் பூரா அவங்கள்ட்ட கையேந்த அளவுக்கு விட்டுட்டாங்க. ஆனாலும் பேசுறாங்க எங்களை விட நல்லது பண்ண ஆள் இல்லைன்னு. நமக்கு தேவையில்லை பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமணை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்கும். எங்க இருக்கு சிக்கல்னு யோசிச்சு பார்க்கணும்ல.